சில சமயம் எல்லாமே சரியா பண்ணும்போது கூட வாழ்க்கை நம்மை சோதிக்கிறது மாதிரி இருக்கும். நாம உழைக்கிறோம், முயற்சி பண்றோம், ஆனாலும் பணம் மட்டும் வந்து சேரவே இல்லை. வர்ற பணமும் உடனே காணாம போயிருது. அந்த நேரத்துல நம்ம மனசுல ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்குது. நான் இவ்வளவு முயற்சி பண்றேன், ஆனாலும் பணம் ஏன் வரல? இந்த கேள்விக்கு பதில் இந்த வீடியோல இருக்கு. பணம் வரக்கூடிய பாதைய திறக்கக்கூடிய முக்கியமான 3 வழிகளை இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்க வாழ்க்கையில பணம் வர்றதுக்கு நீங்க கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. பிரபஞ்சம் தர்றத தடுக்காம இருந்தாலே போதும். உண்மையா சொல்றேன், நீங்க தினமும் தேடி ஓடிக்கிட்டு இருக்கிற பணம் ஏற்கனவே உங்க வாழ்க்கைக்குள்ளாடி வர ஆரம்பிச்சிருக்கு. அத உங்க கண்கள்ல படாம தடுக்கிறது யாருன்னு தெரியுமா? வேற யாரும் இல்ல, நீங்க தான். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சில பேருக்கு பணம் ரொம்ப ஈஸியா கிடைக்குது. ஆனா ஒரு சில பேருக்கு எவ்வளவு உழைச்சாலும் கையில பணம் தங்கவே மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? அவங்களோட தட்டுப்பாடு மனநிலையினால தான். அதாவது லேக் மைண்ட் செட்னு சொல்லுவாங்க. அவங்க மனசுக்குள்ளாடி பணத்தை பத்தின ஒரு ஆழமான ஒரு சில நம்பிக்கைகள் இருக்கும். அது பணம் எங்கிட்ட அதிகமா வராது, என்னால பணத்தை ஈர்க்க முடியாது, நான் அதற்கானவன் இல்லை. இந்த எண்ணங்கள் தான் பணம் வந்துகிட்டு இருக்கிற கதவை மூட ஆரம்பிக்குது. பணம்ன்றது ஒரு ஆற்றல். அது எப்பவுமே நம்ம வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கணும், பாய்ந்து வந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம கிட்டையும் பணம் பெருக ஆரம்பிக்கும். ஆனா நம்ம மனசுல இருக்கிற எதிர்மறையான சிந்தனைகள் அந்த ஓட்டத்தை தடுத்துக்கிட்டே இருக்கு. நீங்க எப்பவுமே பணத்தை வெறுக்கல, பணம் உங்களை விட்டு ஓடவும் இல்லை. ஆனா நீங்க பயத்தால பணம் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பாதைய மூடி வச்சிருக்கீங்க. அதனால தான் எவ்வளவு உழைச்சாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பணம் உங்ககிட்ட தங்காம இருக்கு. இந்த தடைகள் நீங்கணும்னா முதல்ல நீங்க பணத்தை பெற தயாரா இருக்கணும். பணம் உங்ககிட்ட வரும்போது நீங்க அதை ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லைன்னா அது வர்றது மாதிரியே திரும்ப போயிரும். இந்த ரிசீவிங் எனர்ஜி தான் ரொம்ப முக்கியம். இது பணத்தை கேட்கறது இல்ல, வர்ற பணத்தை நம்ம வாழ்க்கைக்குள்ளாடி அனுமதிக்கிறது தான். சோ எப்பவுமே உங்க மனதார உணர்ந்து சொல்லுங்க, நான் பணத்திற்கு தகுதியானவன். நான் பணத்தை பெற தயாராக இருக்கின்றேன். பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்கின்றது. நீங்க இத மனதார சொன்னாலே இந்த அதிர்வுகள் பணம் வரக்கூடிய பாதைய தானாவே திறக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம கிட்ட வர்ற பணத்தை தடுக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை நீக்க 3 சக்தி வாய்ந்த வழிகளை சொல்லித்தர போறேன். அதுல முதல் வழி நன்றி உணர்வு. முதல்ல நீங்க உங்க கையில வச்சிருக்கிற சிறிய பணத்துக்காக நன்றி சொல்ல ஆரம்பிங்க. இந்த நன்றி சொல்ற பழக்கம்தான் நாம இழந்து போனதை திரும்ப பெறக்கூடிய சக்தி வாய்ந்த வழி. இப்போ இத சொல்லுங்க, என் வாழ்வில் பணம் வருவதற்காக நன்றி. என்னிடம் இருக்கின்ற சிறிய பணத்திற்காக நன்றி. இந்த சின்ன விஷயத்துக்கே நீங்க நன்றி சொன்னா பிரபஞ்சம் பெரிய பெரிய விஷயங்களை உங்களுக்காக அனுப்ப ஆரம்பிக்கும். ரெண்டாவது வழி உறுதிமொழிகள். பணத்தை வர வைக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை நம்பிக்கையோடவே உணர்ந்து 3 முறை சொல்லுங்க. இப்படி சொல்லும் போதே பிரபஞ்சம் அதை கேட்க ஆரம்பிக்கும். இப்போ இத சொல்லுங்க, பணம் என் வாழ்க்கையில் எந்த தடையும் இல்லாமல் பாய்கின்றது. நான் செல்வ செழிப்புடன் இருக்கின்றேன். பிரபஞ்சம் என் வழியாக பணத்தை பாய்க்கின்றது. ஒரு வாட்டி கூட சொல்லுங்க, பணம் என் வாழ்க்கையில் எந்த தடையும் இல்லாமல் பாய்கின்றது. நான் செல்வ செழிப்புடன் இருக்கின்றேன். பிரபஞ்சம் என் வழியாக பணத்தை பாய்க்கின்றது. ஒரு வாட்டி கூட சொல்லுங்க, பணம் என் வாழ்க்கையில் எந்த தடையும் இல்லாமல் பாய்கின்றது. நான் செல்வ செழிப்புடன் இருக்கின்றேன். பிரபஞ்சம் என் வழியாக பணத்தை பாய்க்கின்றது. இந்த வார்த்தைகளை நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் போது பிரபஞ்சம் உங்களுக்காக பணத்தை தர ஆரம்பிக்கும். மூணாவது வழி பயமில்லா செலவு. தேவையில்லாத செலவுகளை செய்யாம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்காக பணத்தை செலவு பண்ணும்போது பயப்படாதீங்க. அதுக்கு பதிலா நீங்க பணத்தை கொடுக்கும்போது இது திரும்பவும் பல மடங்கா எங்கிட்ட வருதுன்னு சொல்லிட்டு கொடுங்க.
இப்படி சொல்லும்போது அந்த நம்பிக்கை உங்க ஆழ் மனசுல பதியப்பட்டு உங்க ஆற்றலை உயர்த்த ஆரம்பிக்கும். இந்த ஆற்றல் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து பணத்தை உங்க வாழ்க்கைக்குள்ளாடி கொண்டு வர ஆரம்பிக்கும். பணம் எப்பவுமே ஒரு கருவிதான். இந்த கருவி உங்க சுதந்திரத்தையும் அமைதியையும் கனவுகளையும் உருவாக்க உதவும். பிரபஞ்சம் இந்த கருவிய உங்களுக்கு எப்பவுமே தர தயாரா தான் இருக்கு. ஆனா நீங்க அதை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கீங்களான்றது தான் கேள்வியே. சோ இந்த நேரத்துல இருந்து பணத்தை உங்க வாழ்க்கைக்குள்ளாடி ஏற்க ஆரம்பிக்க நம்பிக்கையோட இதை சொல்லுங்க. நான் பண ஈர்ப்பு காந்தம். பணம் என்னை தேடி வருகின்றது. நான் பணத்தை பெற தயாராக இருக்கின்றேன். இந்த நம்பிக்கையோடவே இருங்க. பிரபஞ்சம் உங்களை பணத்தோட பாதையில நடத்த ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்க மனசுக்கு ஒரு புது உணர்வை தந்தா கமெண்ட் பாக்ஸ்ல பணம் என்னை தேடி வருகிறதுன்னு டைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.